குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லெவன்த்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் லெவன்த்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் இந்த நான் கொடுத்துருக்க இந்த மெத்தட் வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே கவர் ஆகும் சாப்டர் ஒன்லேருந்து சாப்டர் எயிட்டீன் வரைக்கும் உள்ளது இதில் பாஸ் மார்க் அப்படின்றது பதினஞ்சு மார்க்கு பாஸ் மார்க் நம்ம ஏன்னு கிடையாது ஆனால் இன்னும் நிறைய மார்க்கு ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம பண்ணுறோம் புக் பேக் ஒன் ஒன்ட் இந்த பதினெட்டு லெசன் நம்ம படித்தீங்க அப்படின்னா நான் இந்த கொஷின் பேப்பரில் ஒரு ஈஸியாக உள்ள ஒரு டைப்பு கஷ்டமாக உள்ள ஒரு டைப்பு அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்கேன் இந்த ஃபஸ்ட்டு பத்து ரெண்டு ஆறு அஞ்சு அப்படின்றிருக்க இந்த மார்க் வந்து கொஷின் பேப்பர் டஃப்பாக இருந்தால் இந்த கான்செப்டு கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்தது அப்படின்னா அதுக்கு அடுத்து இப்போ பதிமூணு நாலு ஒம்பது அஞ்சு அப்படிங்கிற அந்த கான்செப்டு முதல் அஞ்சு லெசன் படிச்சிங்கனாலே நீங்கள் பாஸ் ஆகிடலாம் அதில் இப்போ நீங்கள் அஞ்சு லெசன் படிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு டூ மார்க் வரும் ரெண்டு த்ரீ மார்க் வரும் ஒரு ஃபைவ் மார்க் வரும் அதுக்கப்புறம் இதே கொஷின் பேப்பர் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு அந்த கான்செப்டில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ரெண்டு டூ மார்க் வரும் மூணு ஃபைவ் மார்க் மூணு த்ரீ மார்க் வரும் ரெண்டு ஃபைவ் மார்க் வரும் அதை தான் நான் கீழே கொடுத்துருக்கேன் இருபத்தி மூணு மார்க் எழுபதுக்கு இது முப்பத்தி ஆறு மார்க்கு அப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கல் மார்க்கு இதெல்லாம் சேர்த்து அது ஐம்பத்தி மூணு மார்க்கு இது அறுபத்தி ஆறு